சென்னையில் அரசியல் ரீதியாக தாம் யாரையும் சந்திக்கவில்லை என்று முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் விளக்கம் அளித்துள்ளார். சென்னையிலிருந்து ஈரோடு மாவட்டம் கோபியில் உள்ள அவரது வீட்டிற்கு திரும்பிய முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், சென்னையில் சிகிச்சை பெற்று வரும் தமது மனைவியை பார்ப்பதற்காக சென்றிருந்ததாக குறிப்பிட்டார். தன்னை பொறுத்தவரை அதிமுக வலிமை பெற வேண்டும், அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்ற நோக்கம் மட்டும் இருப்பதாக தெரிவித்தார்.
நேற்றைய தினம் என்னுடைய சொந்த வேலையாகவும் என்னுடைய மனைவி சென்னையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அது சம்பந்தமாகத்தான் நேற்றைய தினம் சென்னைக்கு சென்றேன். சென்னை சென்றவுடன் என்னுடைய சொந்த வேலையை பார்த்துவிட்டு இன்று துரித ரயில் மூலமாக வீடு திரும்பியிருக்கிறேன். பொதுவாக யாரையும் அரசியல் ரீதியாகவோ மற்ற ரீதியாகவோ யாரையும் நான் சந்திக்கவில்லை. அதுபோன்ற ஒரு தவறான செய்திகள் வந்தவுடன் பல்வேறு தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நான் செய்தியை சொந்த வேலையாக சென்றிருக்கிறேன், என் மனைவி பார்த்துவிட்டு நான் திரும்புகிறேன் என்று தெளிவாக அவரிடத்திலே நான் சொல்லி எல்லோரிடத்திலும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கம் வலிமை பெற வேண்டும்.